அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒரு அற்புதமான பரிகாரம். எதற்கெல்லாம் இந்த பரிகாரம் பயன்படும் அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். இது சனி பகவானினுடைய தோஷத்திலிருந்து நம்மை காக்கும். செய்கின்ற வேலையில் இடையூறுகள் இருந்தால் அவை நீங்கும். ராகு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் முழுமையாக நீங்கும். ஜாதகத்தில் குரு பகவான் வக்கர நிலையில் இருந்தால் அந்த வக்கர நிலை மாறி நல்ல நிலை, நல்ல பார்வை, குருவினுடைய பார்வை என்பது நமக்கு ஏற்படும். சம்பத்து பெருகுவதற்கு, சம்பத்து அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு, உங்களுடைய பணம் ஏதோ ஒரு இடத்தில் முடங்கி உள்ளது, அந்த பணம் மறுபடியும் உங்களிடம் உங்களை தேடி நாடி வருவதற்கு, வீட்டில் சந்தோஷமான நிலை ஏற்படுவதற்கு, இத்தனைக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னா நம்புவீங்களா? நிஜம்தாங்க, அவ்வளவு அற்புதமான ஒரு பரிகாரம். என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம குயிக்காக பார்க்கலாமா? இப்போ இந்த பரிகாரத்திற்கு தேவையானது 750 கிராம் கொண்டக்கடலை. அது இந்த கொண்டக்கடலை தான் இருக்கணும். வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கொண்டக்கடலை தான் இருக்கணும். வெண்மையான நிறத்தில் பெருசாக இருக்கும் இல்லையா, அது இந்த பரிகாரத்திற்கு பயன்படாது. இது 750 கிராம். எண்ணிக்கை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது கடையில் 750 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. அது அடுத்து 250 கிராம் கருப்பு உளுந்து. தோல் நீக்காத கருப்பு உளுந்தாக இருக்கணும், உடையாமல் முழுமையான கருப்பு உளுந்தாக இருக்கணும். இது 250 கிராம் எடுத்துக்கணும். இதை சனிக்கிழமை என்று, எந்த சனிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. காலையில் சூரிய உதயம் ஆன பிறகு இந்த இரண்டையும், அதாவது கருப்பு உளுந்து கொண்டைக்கடலை இரண்டையும் எடுத்துக்கங்க. இதில் கடுகு எண்ணெய் நல்லா பூசி விட்டுடுங்க. அதாவது ஒரு தட்டில் நாம் இதை எடுத்து வச்சு கடுகு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா இந்த உளுந்து மற்றும் கொண்டைக்கடலை முழுவதும் நல்லா பூசி விட்டுடுங்க. அதாவது ரெண்டு கைகளாலும் எடுத்து நல்லா பூசி விடலாம். அது எப்படி பூசணுமோ அது நீங்கள் பார்த்து பூசிக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கூட நாம் வைக்கலாம். பூசிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்துக்கங்க. இந்த கடுகு எண்ணெய் பூசிய கருப்பு உளுந்து மற்றும் சிகப்பு கொண்டைக்கடலை ரெண்டுத்தையும் அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. அந்த எண்ணெய் மேலே நின்னா கூட பரவாயில்ல, அதை பற்றி உங்களுக்கு கவலை வேண்டாம். அந்த கருப்பு உளுந்து மற்றும் கொண்டைக்கடலை இந்த ரெண்டுத்துக்கும் கடுகு எண்ணெயால் பூசிட்டு அதற்கு பிறகு வந்து ரொம்ப நிறையெல்லாம் பூசாதீங்க. ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு. ஆனால் ஒவ்வொரு உளுந்துலேயும் ஒவ்வொரு கொண்டை கடலையிலேயும் அந்த எண்ணெய் வந்து இருக்கணும் கொஞ்சமாவது, அதுதான் முக்கியமானது. இதை வந்து தண்ணீரில் போட்டுடுங்க. சூரிய உதயம் ஆன பிறகு ஒரு 6 மணி 6:30 மணிக்கு இதை வந்து நீங்கள் போட்டுடுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும், போட்டுடுங்க. அடுத்து சூரிய அஸ்தமம் மறுபடியும் 6 மணிக்கு வந்து அந்த தண்ணீரெல்லாம் வந்து அப்படியே இருக்கட்டும். அது என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த கருப்பு உளுந்து கொண்டைக்கடலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் வந்து வடிகட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தண்ணீர் வந்து அப்படியே ஷிங்கில் கூட ஊற்றிடலாம். அந்த கருப்பு உளுந்து கொண்டைக்கடலை எடுத்துட்டு நீங்கள் வந்து அதை ஒரு கருப்பு கலர் காட்டன் துணியில் வந்து மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு அன்றைய தினம் மாலையே, இது வந்து சனிக்கிழமை தான் செய்யணும். இப்படியாக 7 சனிக்கிழமைகள் செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆனால் பெண்கள் செய்யும்போது இயற்கையாக வருகின்ற இடையூறு தவிர வேற எந்த இடையூறும் வந்து வரக்கூடாது. ஊருக்கெல்லாம் போகக்கூடாது. ஊருக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த நாள் வந்து நீங்கள் ஊர் பிரயாணம் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும்தான் செய்யணும். அதற்கு பிறகு ஊருக்கு போகலாம். ஏன்னா ஊரில் போயிட்டு நாங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறோம் அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் வந்து ஜாகிரதையாக செஞ்சுக்கணும். செய்யும்போது மேற் சொன்ன அத்தனை பலன்களும் நமக்கு வரும். ஒரு 7 சனிக்கிழமை மட்டும்தான் இதை நாம் செய்கிறோம். மாலையில், அதாவது சூரிய அஸ்தமம் ஆன பிறகு தண்ணீரெல்லாம் வடிகட்டிட்டு இந்த ரெண்டு பொருளையும் வந்து கருப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு நாம் வந்து எருதுக்கு இதை வந்து சாப்பிட கொடுக்கணும். அது சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த துணி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அரச மரத்து அடியில் போட்டுடணும். இவ்வளவுதான் பரிகாரமே. இப்படியாக 7 வாரங்கள் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஆனால் இயற்கை இடையூறு தவிர வேற எந்த இடையூறும் வராமல் பெண்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தொடர்ந்து 7 வாரங்கள் செய்யலாம். ஊருக்கு போயிட்டேன் இந்த வாரம் அடுத்த வாரம் செய்யலாமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. கண்டினியூவாக 7 வாரம் வந்து செய்யணும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். அதாவது இந்த எண்ணிக்கை மிகவும் முக்கியமானது. கருப்பு உளுந்தோ 250 கிராம், இந்த கொண்டைக்கடலையோ 750 கிராம். இதை வந்து நீங்கள் வாங்கி நல்லா கடுகு ஆயிலை வந்து அந்த தானியங்களுக்கு நல்லா பூசி விட்டுட்டு சூரிய உதயம் அந்த நேரத்தில் ஊற வச்சுட்டு அன்றைய தினம் முழுவதும் அது ஊறணும். சூரிய அஸ்தமம் ஆன பிறகு 6 மணிக்கு மேலே, கிட்டத்தட்ட 6:30 மணி, அதாவது சனிக்கிழமை தான் இதெல்லாம். சனிக்கிழமை காலையில் 6 மணி, சனிக்கிழமை மாலை 6 மணி அந்த தண்ணீரெல்லாம் வடிகட்டிட்டு அதை கருப்பு துணியில் மூட்டையாக கட்டிட்டு எருதுக்கு வந்து சாப்பிட கொடுக்கணும். அது சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த கருப்பு கலர் துணியை வந்து அரச மரத்தடியில் போடணும். இப்படியாக 7 வாரங்கள் செய்யும்போது மேற்சொன்ன உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரத்தை எப்பொழுதாவது இதுவரை உங்களுடைய வாழ்நாளில் கேட்டிருப்பீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவ்வளவு அபூர்வமான அற்புதமான பரிகாரங்கள் உங்களுக்காக தினம்தோறும் நம்முடைய அத்வைதா 7ல் 2 வீடியோக்களாகவும் நம்மளுடைய இரண்டாவது சேனலில் ஒரு வீடியோவாகவும் கொடுக்குறேன். அதாவது முழங்கால் வலி இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்குது. அதற்கு வந்து ஒரு அற்புதமான அரிய பரிகாரத்தை அந்த சேனலில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிய பரிகாரங்கள் வந்து உங்களிடம் சேர்ப்பதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப அன்பாக ஆதரவாக வந்து நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க, ஸ்லோகங்களை படிக்கிறீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த லக்ஷ்மி ஸ்லோகங்கள் 6 ஸ்லோகங்கள் சொல்லியிருந்தேன். அந்த 6ஐயும் வந்து நீங்கள் நிறைய இடங்களில் தேடி இருக்கிறீங்க. சிலர் வந்து சரியாக வந்து தேடி அதை படிச்சுட்ருக்கீங்க, சிலர் வந்து தவறானதாக படிக்கிறீங்க. அதனால் நானே நம்முடைய சேனலில் அந்த 6 ஸ்லோகங்களையும் நானே சொல்லி உங்களுக்கு வந்து வீடியோக்களாக கொடுக்குறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா வீடியோக்களாக கொடுக்குறேன். அதை வந்து லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதுலேயே இந்த 6ஐயும் சேர்த்து விடுறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் பார்த்து பயன் பெறுவார்கள். அதாவது லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி நாராயண ஹிருதயம், ஸ்ரீ துதி, கனகதாரா ஸ்தோத்திரம், அர்ஜுன கிருத லக்ஷ்மி ஸ்லோகம், இப்படியாக 6 ஸ்லோகங்களை நானே வந்து சொல்லி அப்லோடு பண்ணுறேன். அதனால் அதை வந்து கேட்டு லிரிக்ஸோடு கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நீங்கள் படிக்கலாம். நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.